அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். துவாலு என்பது பசிபிக் பெருங்கடலில் உள்ள ஒரு குட்டித் தீவாகும். மேற்கு மத்திய பசிபிக் பெருங்கடலில் உள்ள நாடான துவாலு சுமார் நாநூற்று இருபது மைல்கள் அறுநூற்று எழுபத்தாறு கிலோமீட்டர் தொலைவில் வடமேற்கில் இருந்து தென்கிழக்கே ஒரு சங்கிலியில் சிதறிக்கிடக்கும் ஒன்பது சிறிய பவளத்தீவுகளால் ஆனது. உலகிலேயே மிகவும் சிறிய நாடுகளில் இதுவும் ஒன்று. இந்நாட்டில் சுமார் பன்னிரண்டு ஆயிரம் மக்கள் மட்டுமே வசிப்பதாக கூறப்படுகிறது. இங்கு மண் நுண்துளைகள் நிறைந்ததாக இருப்பதால் விவசாயம் குறைவாகவே உள்ளது. இதனால் காய்கறிகள் மற்றும் பழங்கள் போன்ற சைவ உணவுகள் அதிகம் உற்பத்தி செய்யப்படுவதில்லை. மேலும் இங்கு தென்னை மரங்கள் செழித்து வளர்கின்றன. ரொட்டி மரங்கள், பாண்டனஸ், தாரோ மற்றும் வாழைப்பழங்கள் வளர்க்கப்படுகின்றன. அதேபோல் பன்றிகள் மற்றும் கோழிகள் அதிகளவில் வளர்க்கப்படுகிறது. கடல் பறவைகள், மீன்கள் மற்றும் மட்டி ஆகியவை உணவுக்காக பிடிக்கப்படுகின்றன. தீவுகள் இறக்குமதி செய்யப்பட்ட உணவை அதிகளவில் சார்ந்துள்ளன. மக்கள் பெரும்பாலும் மீன் மற்றும் தேங்காயை தங்கள் அன்றாட உணவாக எடுத்துக் கொள்கின்றனர். இங்கு சைவ உணவு கிடைப்பது மிகவும் அரிதான விஷயம்தான். மேலும் இங்கு குறைந்தளவே பரப்பளவு உள்ளதால் இங்கிருக்கும் மக்கள் கார் வைத்திருக்க அனுமதி இல்லை. சில அரசு அல்லது அவசரகால வாகனங்கள் மட்டுமே உள்ளன. பெரும்பாலான மக்கள் நடைப்பயணம், மிதிவண்டி அல்லது இருசக்கர வாகனங்களை மட்டுமே பயன்படுத்துகின்றனர். இது சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கும் எளிமையான வாழ்க்கை முறையை பின்பற்றுவதற்கும் உதவுவதாக நம்பப்படுகிறது. ஆனால் இந்த நாடு கடல் மட்டத்திற்கு மிக அருகில் அமைந்துள்ளதால் பெரிதும் பாதிக்கப்படும் நாடுகளில் இதுவும் ஒன்றாகும். கடல் நீர் மட்டம் உயருவது இந்த நாட்டிற்கு ஒரு பெரும் அச்சுறுத்தலாக இருக்கிறது. உலக வரைபடத்தில் ஒரு சிறிய புள்ளியாக இருந்தாலும் இங்குள்ள வாழ்க்கை முறை மற்றும் சுற்றுச்சூழல் சவால்கள் ஒரு பெரிய கதையை சொல்கின்றன. இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.